யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே எதிரான சூழ்நிலைகள் உனக்கு மாறும் என்ற தலைப்பில் பார்ப்போம். யோவான் 8:36 வாசிப்போம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
கடன் என்ற போராட்டம், வியாதி என்ற போராட்டம், இன்னைக்கு எங்கே போனால் அதை விடுதலை கிடைக்குன்னு சொல்லி சில விதமான என்டர்டைன் போகிறாங்க. திரும்பி அதே பிரச்சனை தான் அவங்களுக்கு வருது. ஆனால் இயேசு இடத்துல வரும்போது தேவன் உங்கள் குறைவுகளாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றி கொடுப்பார். இயேசு இந்த பூமியில் வாழும்போது ஒரு தகப்பன் இயேசுவை நோக்கி வந்தார். இயேசுவே, என் மகன் நீண்ட நாட்களாக ஒரு பிசாசு பிடியிலிருந்து அநேக போராட்டம், அவன் திடீர்னு கீழே விழுவான், நுரைகள் தள்ளும், அவன் பலவீன பாடு எத்தனையோ நான் போய் சுகம் கிடைக்கல. இயேசுவே, என் மகனை மாற்றுவீங்களான்று விசுவாசத்தோடு அந்த தகப்பன் இயேசுவை நோக்கி வந்தார். என்ன நடந்து பார்ப்போம். மார்க்கு 9:18 வாசிங்க.
அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது அவன் நுரைத்தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீசர்களிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான்.
ஏன் என் சீசருக்காக கேட்போது சீசர்களும் என் மகனுக்காக ஓட்டினார்கள், ஆனால் அந்த பிசாசு அவனை விட்டு போகலை. அப்போ இயேசு என்ன செய்தார் பார்ப்போம். மார்க்கு 9:25-27.
அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான்.
திரளான ஜனங்கள் வரும்போது அந்த மகனை பார்த்தாங்க. அங்கங்கே தொட்டவனை கண் பார்வை இழந்தவன் பார்க்குறான், ஊமையை பேசுகிறான், செகுடன் கேட்குறான், சப்பனை நடக்குது. அவங்க தகப்பனாருக்கு ஒரு விசுவாசம், கண்டிப்பாக இயேசு என் மகனுக்கு விடுதலை கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு அவன் சிறு குழந்தையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பாடு. ஆனால் கர்த்தர் அந்த மகனுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ண விடுதலை கர்த்தர் கொடுத்தார். அவங்க தகப்பனாக்கு அப்புறம் அந்த மகனோட வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் தேவன் அவர் நினையாதபடி அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்து சுகத்தைப்பட்டு திடீரென்று அவன் சுற்றி கீழே விழுந்தான்.
அங்கே இருக்க எல்லா ஜனங்களும், ஓ இந்த பையன் இறந்துட்டான், செத்து போயிட்டான்னு நினச்சாங்க. திரும்பியும் தேவன் கொஞ்ச நேரம் கழிச்சு மகனே எந்திரி சொன்னோடனே அந்த மகன் ஒரு மரித்த சரீரமாக இருந்து போய் அவன் உயிர்ப்பித்து புது வாழ்க்கையை தேவன் கொடுத்தான். இதே போல தான் அன்பான கர்த்தருடைய தேவஜனமே, கர்த்தரை தேடி வர ஒருபோதுமே அவர் பொறுமை தள்ள மாட்டார். எதிரான சூழ்நிலை இயேசு உங்கள் வாழ்க்கை இருந்தால் நிச்சயமாக மாற்றி கொடுப்பார். அந்த மகனை ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, எதிரான சூழ்நிலை மாறும், உன் சூழ்நிலை மாறும்னு பார்த்தோமோ அப்பா, அந்த தகப்பனுடைய கண்ணீரை என் மகனுடைய வாழ்க்கை மாறுமா என்று சொல்லி வேதனைப்பட்ட போது அநேக நாட்கள் சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியல. ஆனால் இயேசு சொன்ன உடனே அந்த மகனை விட்டு கடந்து போய் அவன் பரிபூர்ணமாய் வந்து சுகத்தோட பலத்தோட பெற்றுக்கொண்டான். இதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறப்பா, எனக்கு எதிராக சூழ்நிலை மாறுமா? நிச்சயமா கர்த்தரை நம்பி நீங்கள் ஒருபோதும் கைவிடவில்லைங்க சொன்னீங்கப்பா. எப்படி அந்த மகனோட வாழ்க்கை சூழ்நிலை மாற்றினீங்கோ, அதே போல் கடன் என்ற போராட்டம், சூழ்நிலை, வியாதி, தடைகள், நிந்தைகளை இதையும் மாற்றிக் கொடுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா உங்கள் சூழ்நிலை கர்த்தர் இயேசுட்ட ஜெபிக்கும் போது கர்த்தர் அதை மாற்றி கொடுப்பா. God bless you. Amen.